ஒரு முறை இந்த மாதிரி கிரேவி செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான காளான் கிரேவி வீட்டில் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்றத. அதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும் போது அதோட ருசியுமே நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து பத்தலைன்னா கடைசி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு தான் உப்பு எடுத்திருக்கேன். உப்பும் சேர்த்து நல்லா வதங்க வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி கழுவி வச்சுருந்த காளான் எல்லாத்தையுமே உள்ளே கொட்டிக்கோங்க. காளான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால அதை வந்து கடைசி ஆட் பண்ணாலே போதும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா காளானில் மசாலா படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காளான் வந்து இன்னும் குக் ஆகும்போது தண்ணி இறங்கும். பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் நான் வந்து மூடி போட்டு மூடி வைக்கிறேன். பாருங்கள், மூடி திறந்து பார்க்குறேன். நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. காளான்லேருந்தே தண்ணி இவ்வளோ வந்திருக்கு. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா காளான் வந்து இன்னுமே நல்லா வெந்துடும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத. இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கை கொத்தமல்லி இலை வந்து தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ப்ராப்பரான காளான் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ அப்லோட் பண்ணுறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Bye friends.